ஆனா என்னையும் ஆட்கொண்டு இருக்க.
எனக்கும் அருள் செஞ்சிருக்க. அந்த கருணை வான் கருணையா, அந்த கருணைய இந்த உலகத்துக்கே கத்தி சொல்றேன்ட்டு சொல்றார். பட்டினத்தார் என்ன சொல்றார் கண்ணப்பரை பத்தி? தொண்டு செய்து நாலாரில் கண் இடத்து அப்ப வல்லேன் அல்லேன்றாரு. என்னால முடியாது, கண்ணப்பா அளவுக்கு தியாகம் செய்ய முடியாது, நான் இனி சென்று என்ன செய்வேனோ ஈசனே. பட்டினத்தார் சொல்றார் கண்ணப்பரை பத்தி. அந்த அளவுக்கு தியாகம் உடையவர், அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் கண்ணப்பர். கண்ட ஆறே நாள்ல முக்தி. அவரை ஒப்பிடுவது சரியா? நம்மளோட ஒப்பிடுவது சரியா? இதயத்துல ஈரம் இருக்கணும். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார், நிலர்மிசை ஏகினார் நீடு வாழ்வார் என்றார். கடவுள் மலரினும் மென்மையானவன், அவன் மலர் போன்ற இதயங்களில் குடியிருக்கிறார். இதயங்களை மலர் போல ஆக்கணும், கருணையை ஆக்கணும். அப்பதான் இறைவன் வருவார்.